Thaiveedu, January 2023. தீவகக் குறிப்புகள். எழுதியவர் ஜோன் பென்றி லூவிஸ். தமிழில் மணி வேலுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இது ஒரு தமிழாக்கத் தொடர். ஜோன் பென்றி லூவிஸ் தீவகம் பற்றி எழுதிய குறிப்புகள் இங்கு தொடராக வெளிவரவுள்ளன. Topographical Notes on the Jaffna Islands, யாழ் தீவக இட விவர குறிப்புகள் எனும் தலைப்பில் அவர் எழுதிய குறிப்புகள் ஸ்போலியா ஜெலேனிகா, இலங்கை மரஞ்செடி கொடிகள் என்னும் திரட்டில் இடம்பெற்றுள்ளன. இலங்கை அரசாங்க அச்சகத்தில் அச்சிடப்பட்ட இத்திரட்டு 1908 இலங்கை அரும்பொருளகத்தால் வெளியிடப்பட்டது. இலங்கை நிர்வாக சேவை அதிகாரியாக விளங்கிய ஜோன் பென்றி லூவிஸ் இரணை தீவு, கச்சை தீவு, நெடுந்தீவு, ஊர்காவற்துறை, புங்குடுதீவு, அனலை தீவு, எழுவை தீவு, கேரை தீவு, நைனா தீவு அனைத்தையும் பார்வையிட்டார். ஒவ்வொரு தீவையும் பற்றி தனித்தனியான குறிப்பை எழுதினார். இது அவர் எழுதிய குறிப்புகளுள் ஒன்று. இரணை தீவு. 1904 நவம்பர் 30ஆம் திகதி காலை 11 மணிக்கு புறப்பட்டு மாலை 3 மணிக்கு இரணை தீவை அடைந்து கடலோரமாக எமது கூடாரத்தை அமைத்தோம். அரசாங்க அதிபரும் அதிகாரிகளும் தங்குவதற்காக உள்ளூர்வாசிகள் கிடுகுவேலி அடைப்புகளை இட்டிருந்தார்கள். தீவின் தோற்றம் எம்மை மகிழ்வித்தது. பசும் புல் தரையில் அங்குமிங்கும் செறிந்திருந்த சூரியா மரங்களின் கீழ் தீவக மக்களின் குடிசைகள் காணப்பட்டன. அவர்கள் அனைவரும் கட்டுடல் படைத்த கடலாளர்கள். அவர்கள் அணிந்திருந்த மலிவான நேர்த்தியான பனியோலை தொப்பிகள் அவர்களுக்கு எடுப்பான தோற்றத்தை அளித்தன. நேர்த்தியான வானிலை வந்து வாய்த்தது. தீவின் கிழக்கில் கடல் அட்டைகள் பதனிடும் இடங்களை பார்க்கச் சென்றேன். ஓரிடத்தில் ஒரு முகமதிய வணிகரையும் வேறிடத்தில் ஒரு சீன கடலட்டை வல்லுநரையும் கண்டோம். கடலாளர்களிடம் கடலட்டையை வாங்கி அது பதனிடப்படுவதை மேற்பார்வை செய்யும் சீன வல்லுநருக்கு கடலட்டை வணிகர்கள் மாதந்தோறும் 10 ரூபாய் சம்பளம் கொடுத்தார்கள். சீன வல்லுநர் யாழ்ப்பாணத்தில் மிகவும் பேர் போனவர். ஒரு காலத்தில் அவர் மிகுந்த செல்வந்தராக இருந்தவர். செட்டிமாரினால் வஞ்சிக்கப்பட்டு தனது செல்வம் முழுவதையும் இழந்தவர். அவருடைய மகன் தற்பொழுது கையேந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக தெரிகிறது.
முகமதிய வணிகர் சின்னஞ்சிறு பனியோலை உமல்களில் வெல்லம் வைத்திருந்தார். ஒரு கடலட்டைக்கு 4 உமல் வெல்லத்தை அவர் பண்டமாற்றாக கொடுப்பதாக தெரிவித்தார். ஆனால் கடலாளர்கள் அவருடைய கூற்றை மறுத்தார்கள். ஓர் உமல் வெல்லத்தின் பெறுமதி 1 சதம் மட்டுமே. அவர் 4 உமல் வெல்லம் கொடுப்பதாக தெரிவிப்பது சிறந்த கடலட்டைக்கு மாத்திரமே என்பதுதான் உண்மை என்று பட்டது. ஒரு குடிசையில் ஓர் எண்ணெய் சிரட்டை தொங்குவதை கண்டேன். அது சுறா ஈரல் எண்ணெய். கடலில் அட்டை தேடும் பொழுது நீரை தெளிய வைப்பதற்காக அதனை அவர்கள் பயன்படுத்துவதாக அறிந்தேன். அதனை தேர்விட்டு பார்த்த பொழுது அரை வட்டத்தில் நீர் படிப்படியாக தெளிவது தெரிந்தது. இரணைத்தீவு ஆண்கள் பெரியோரும் சிறியோரும் அணிந்த பனியோலை தொப்பி அல்லது தலைக்கூடை தலைவரை பட்டை எனப்பட்டது. மாரி காலத்தில் சாவகச்சேரி போன்ற குடாநாட்டு குறிச்சிகளிலும் அது பயன்படுத்தப்பட்டது. சிறிய உமலாகவும் அது பயன்பட்டது. ஒன்றை வாங்கி பார்த்த பொழுது அதற்குள் 2 அங்குல நீளமும் 1 அங்குல அகலமும் கொண்ட ஒரு சிறிய முக கண்ணாடியும் வெற்றிலை பாக்கு சீவலும் சிறிய கொட்டைப்பாக்கு உமலும் பிறவும் காணப்பட்டன. வடகீழ் பருவப்பெயர்ச்சி காலத்தில் மாத்திரமே மக்கள் இங்கு வாழ்வார்கள். தென்மேற் பருவப்பெயர்ச்சி காலத்தில் அவர்கள் குடாநாட்டுக்கு போய் அறுவடை தொழில் செய்வார்கள். ஆண்கள் கட்டுடல் படைத்தவர்கள். நான் கண்ட பெண்கள் பெரிதும் பொலிவிழந்து நடமாடினார்கள். மாலையில் ஊரை சுற்றி பார்த்தேன். வன்னியில் உள்ள குடிசைகளைப் போல் இங்கும் தாழ்ந்த குடிசைகளில் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். தீவை விட்டு புறப்படும் பொழுது குடிசைகளுக்கு மரப்பூட்டு போட்டு விடுவார்கள். இத்தகைய மரப்பூட்டுகளை கொழும்பு அரும்பொருளகத்தில் நான் பார்த்திருக்கிறேன். இரணைத்தீவில் காணப்படும் மரஞ்செடி கொடிகள் பற்றி ரைட் இப்படி எழுதுகிறார். இந்தியாவில் பயிரிடப்படும் கற்பூர புல் இங்கு கிடைக்கிறது. இலங்கையில் வேறு தாழ்ந்த புலங்களில் கிடைக்கும் கற்பூர புல்லை விட இது சிறந்தது. இப்புற்செய்கையை ஊக்குவிக்க வேண்டும். எளிய மலிவான பொறிவகை கொண்டு புல்லெண்ணெய் வடிக்கப்படுகிறது. ஆமணக்கு, எருக்கலை, அவுரிச் செடிகள் இங்கு மாறி மாறி பயிரிடப்பட வேண்டும். தூம்பு கட்டைகள் பொருத்தப்படாத வள்ளங்களையே இரணைத்தீவு மக்கள் பயன்படுத்துகிறார்கள். இவை கொச்சியிலிருந்து தருவிக்கப்படும் வள்ளங்கள். யாழ்ப்பாண வள்ளங்களின் சுக்கானைப் போல் இவற்றின் சுக்கானும் பழம்பெருமுருவில் அமைந்துள்ளது.
கிழக்கில் 2 மேற்கில் 1 3 ரோமன் கத்தோலிக்க தேவாலயங்கள் இங்கு காணப்படுகின்றன. மூன்றும் பவளக்கல் கொண்டு கட்டப்பட்டவை. 2 ஓட்டுக்கூரை கொண்டவை. எனினும் அவற்றின் கட்டுமானம் கரடுமுரடானது. பெரிய உரோம கத்தோலிக்க தேவாலயத்தில் சதுர வடிவில் எழுந்து கூம்பி 40-50 அடி உயர்ந்த கோபுரம் காணப்படுகிறது. ஆனாலும் மேலே ஏறுவதற்கு ஏணியோ படிக்கட்டோ கிடையாது. கோபுரத்திலிருந்து கண்காணிக்க வேண்டுமானால் அதை சுற்றி மேடை அமைக்க வேண்டியிருக்கும். பின்னர் வெட்டு பவளக்கல் கொண்டு மேடை அமைக்கப்பட்டது. எனினும் அது கண்ணை கவரும் வண்ணம் அமையவில்லையே என்ற ஏக்கம் ஏற்படுகிறது. அளவை திணைக்களம் அலங்கோலத்தை குறைத்து நிலையான கோபுரங்களை அமைக்கக்கூடாதா? மேற்படி கோபுரம் முற்றிலும் ஒரு புகை போக்கி போலவே தென்படுகிறது. இன்னும் கொஞ்ச செலவுடன் இக்கோபுரத்துக்கு சரிவர மெருகூட்டியிருக்கலாம். மேற்படி கோலத்தில் தான் இக்கோபுரம் இரணை தீவின் நிலைத்த சின்னமாய் விளங்குகிறது. கடலோரத்துக்கு அப்பால் மேற்படி உரோமன் கத்தோலிக்க தேவாலயத்திலிருந்து கிட்டத்தட்ட 200 யார் தொலைவில் கட்டி முடிக்கப்படாத குட்டி பவளக்கல் குகையொன்று காணப்படுகிறது. அதை ஏற்கனவே குறிப்பிட தவறிவிட்டேன். நன்றி.